வாசியுங்கள். யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. ஸ்தோத்திரம். யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை நீங்கள் கை கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிற காரியம், நீங்கள் இயேசுவை இயேசுவிடத்தில் அன்பா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இயேசுவை நேசிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை நேசித்தால், அல்லேலூயா, அல்லேலூயா, எல்லா ஆக்கினைக்கு தப்புவிக்கப்படும். அல்லேலூயா. இயேசுவை நேசித்தால் எல்லா துன்பங்களுக்கும் தப்புவிக்கப்படுவோம். அல்லேலூயா. இயேசுவை நேசித்தால் அவர் நம்மளை நேசிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் என்னை நேசித்தால் நீங்கள் என் கட்டளைகளை கை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே சொல்லப்படுகிற ஆழம் உங்களுக்கு புரியுதா? நீங்கள் இதெல்லாம் செய்வீங்கன்னு சொன்னா, செய்யக்குள்ள மனம் உங்களுக்கு வரும்னு சொன்னா, முதலாவது நீங்க இயேசுவை நேசித்திருப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் உண்மையா கர்த்தரை நேசித்தா, நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாக இருக்கிற இருங்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வீர்கள்.